இன்றைக்கான வேலைவாய்ப்பு தகவலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ குவைத் நாட்டுக்கான ஒரு வேகன்சியை தான் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ குவைத் நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு விதமான வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி என்ன என்ன ஸோ அந்த வேகன்சிக்கு வந்து எப்போ இன்டர்வியூ நடக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வேகன்சி என்னங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா வருகிற ஒன்றாந்தேதி டிசம்பர் ஒன்றாந்தேதி திருச்சியில் இருக்கக்கூடிய அல் அரஃப் அரபாங்கிற க மேன் பவர் கன்சல்டிங் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டர்வியூ வந்து ஆர்கனைசேஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த இன்டர்வியூவில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா இவங்களுடைய டீட்டெயில் கான்டாக்ட் நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி பேசிவிட்டு உங்களுடைய ரெஸ்யூம் எல்லாம் சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூவில் கலந்துக்கிறதுக்கு என்னென்ன ஒரிஜினல் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு வேலை வாய்ப்பை வந்து நீங்கள் உறுதியாக்கிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா electro mechanical technician. Electro mechanical டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி இருபது கேடி சம்பளம். ஸோ நான் சொல்லக்கூடிய சம்பளம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஹவருக்கு உள்ள சம்பளம் தான். அது போக உங்களுக்கு ஓவர் டைம் கிடச்சிச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா சேலரி கிடைக்கும். So electrical second vacancy electrical supervisor. Electrical சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பது கேடி சம்பளம் கிடைக்கும். டெலிகாம் டெக்னீஷியன் டெலிகாம் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுபது தினர் சம்பளம் கிடைக்கும். அடுத்து நாலாவது vacancy electrical draughtsman. So electrical டிராஃப்ட்மேனை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபது தினர் சம்பளம் கிடைக்கும். அது போக ஓவர் டைம் வந்து தனியாக கிடச்சிரும். அதுக்கு அடுத்த வேகன்சி அஞ்சாவது vacancy diesel and petrol mechanic. So diesel and petrol மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபது தினர் சம்பளம் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். நான் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹவருக்கு உள்ள சம்பளம் தான் சொல்கிறேன். V R F A C technician V R F A C technician V R F A C டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபது தினர் சம்பளம் கிடைக்கும். அடுத்து ஜெனரேட்டர் மெக்கானிக். ஜெனரேட்டர் மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபது தினர் சம்பளம் கிடைக்கும். ரெஃப்ரிஜிரேட்டர் மெக்கானிக் ரெஃப்ரிஜிரேட்டர் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபது தினர் சம்பளம் கிடைக்கும். ஸோ இந்த வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேக்ட்ரி சைட்லேருந்து ஒரு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இன்டர்வியூவில் வந்து தாராளமாக வந்து கலந்துக்கிறலாம். ஸோ இந்த இன்டர்வியூ வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அல் அரஃப் அர்பாங்கிற கன்சல்டிங் மூலியமாக தான் வந்து இந்த இன்டர்வியூ நடக்குது. ஸோ திருச்சியில் இருக்கக்கூடிய இந்த கன்சல்டிங்கில் தான் வருகிற ஒன்றாந்தேதி அன்னைக்கு டிசம்பர் ஒன்றாந்தேதி அன்னைக்கு இன்டர்வியூ நடக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த இன்டர்வியூவில் கலந்துக்கிறங்க. கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய ஜாபை பற்றி நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாபை பற்றி எல்லா டீட்டெயிலும் வந்து இந்த இன்டர்வியூலேயே வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணியும் செலக்ட் ஆகலை அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. கண்டினியூஸாக நம்மளுடைய வீடியோஸ்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சது வரை டெய்லியும் என்னென்ன வேகன்சி வருதோ உங்களுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆகலை அப்படின்னா ஸோ நமக்கு வந்து வெளிநாட்டு வாழ்க்கை வந்து செட் ஆகாது, நம்ம உள்ளே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து நினைக்காதீங்க. ஸோ ஒரு இன்டர்வியூ போனாலும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய இன்டர்வியூவில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து பிரகாசமாக இருக்குது. அதனால் நீங்கள் கண்டினியூஸாக நம்ம வீடியோஸ் வந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம டெய்லியும் என்னென்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிறத வந்து முடிஞ்ச வரை கொடுத்துக்கிட்டே வரோம். ஸோ நீங்கள் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இன்டர்வியூவில் கேட்குறாங்க, நம்ம எந்த மாதிரி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய இன்டர்வியூவில் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து செலக்ட் ஆகலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம சேனலை வந்து நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே வாங்க. என்னென்ன வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். என்னென்ன டேட்டில் வந்து இன்டர்வியூ நடக்குதுங்கிறதையும் வந்து தெளிவாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணிகிட்டே வந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ இன்டர்வியூவில் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, ஸோ எந்த மாதிரி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அட்டன் நீங்கள் அட்டன் பண்ணக்கூடிய இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கரெக்டான ஒரு ஆன்சர் பண்ண முடியும். உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பற்றின ஒரு ஃபுல் ஐடியா வந்து கிடச்சிரும். ஸோ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கம்பெனியில் வந்து அருமையான நல்ல சேலரிக்கு வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ண முடியும். நம்ம முடிஞ்ச வரை அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வேலை தேடக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு தகவல் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வேலைவாய்ப்பு செய்தியில் சந்திப்போம். நன்றி.